Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா வெயிட் லாஸ் டே 7ஓட வெயிட் லாஸ் ரெசிபிஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. டுடே அவுட்ஃபிட் வந்து இதுதான். டே 7ஓட வெயிட் லாஸ் ரெசிபிஸ்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி வெயிட் லாஸ்க்கு வந்து ராகி கூழ் தான் எடுத்திருக்கேன். ராகி கூழ் வந்து ஒரு பவுலில் 3 ஸ்பூன் ராகி எடுத்து 1 கப்பு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ ராகி வந்து நல்ல கூழ் வந்து நல்ல கட்டியான தன்மைக்கு இறுகி வரும். அந்த டைம் வந்து கேஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அந்த ராகியை வந்து நல்லா ஆற வச்சுக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயமும் தேங்காய் பூவும் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுட்டோம்னா செம்ம டேஸ்டான ராகி கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு தடக்க ராகி கூழ் வந்து குடிக்கும் போதும் தேங்காய் பூ வந்து கடிப்படும் போது செம்ம டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் ரெசிபியில் வந்து எப்படி எம்மியாக டேஸ்டியாக சாப்பிட்லான்னு ராகி கூழ் ரெசிபி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து காய்கறி கூட்டு தான் எடுத்திருக்கேன். தண்ணி காய்கறி எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். என்னெல்லாம் பார்த்துடலாம். வெண்பூசணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், புடலங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் சீவி வாஷ் பண்ணி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வந்து நல்லா அந்த கடாயிலேயே எண்ணெயிலேயே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ காய்கறி வந்து சட்டுன்னு வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணுறோம். அப்புறம் காய்கறி வேக தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். காய்கறி வந்து முக்கால் பங்கு வெந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம பொடி பொடியாக ஒரு 4 பீஸ் மாங்காய் துண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி துண்டு கூடயே நம்ம மாங்காவும் ஆட் பண்ணி பண்ணும்போது ஒரு புளிப்பு இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், வெங்காயம் கொஞ்சமாக, அப்புறம் வந்து பச்சை மிளகு 3, காரத்துக்கு பச்சை மிளகு 3, இந்த இவ்வளோத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா பிறுபிறுன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். குறை குறையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. காய்கறி வந்து முக்கால் பங்கு வெந்ததும் நம்ம குறை குறையாக அரைச்சி வந்திருந்த இந்த ஜீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், தேங்காய் பூவை இந்த காய்கறி கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுடைய சுவையான டேஸ்டான தண்ணி காய்கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் வெயிட் லாஸ் ரெசிபிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக டே 7ல் ஒரு டேட்ஸு, அக்ரூட்டில் ஒரு 2, மிளகு முந்திரியில் ஒரு 5, அப்புறம் நைட்டே ஊறப்பட்டு எடுத்த பாதாம் வந்து 4 எடுத்திருக்கேன். இடையில வயிறு பசிச்சா சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம், குட்டி வாழைப்பழம் 2 எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கிடையில் நீங்கள் வந்து 3 பாட்டில் தண்ணியும் ஃபுல்லாக குடிச்சிடணும். அப்போந்தான் வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட வந்து ஆஃப் அன் அவர் வந்து வாக்கிங் வந்து நான் நைட்டு மட்டும் ஆஃப் அன் அவர் நான் வாக்கிங் பண்ணுறேன். இனிமேல் வந்து நமக்கு வந்து இந்த ஃபுட்டெல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறம் மார்னிங் ஒரு ஆஃப் அன் அவர், ஈவினிங் ஒரு ஆஃப் அன் அவர் வந்து வாக்கிங் வந்து மெயின்டைன் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டே 7ஓட வெயிட் லாஸ் ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.